யோ டாக்டர் மாமா, கண்ணு தெரியல?
மீனாவா?
என் பேர் மீனா இல்ல, மீனாட்சி.
மீனாட்சியே தான். இந்த நடராஜனுக்கு ஏத்த காமாட்சியே தான்.
மாமா, நாம அடக்கி பேசுங்க.
மீனா கண்ணு, நான் உன்னை லவ் பண்றேன்.
அது என்ன லவ்?
லவ் தெரியாது, அதுதான் லவ்.
டாக்டர் மாமா, இனிமே இது போல பேசினா உங்க நாக்க ஆபரேஷன் பண்ணிடுவேன். அப்புறம் உங்களாலே கூட செக்க முடியாது.
என்னக்கா, யார எதிர்பார்க்கிற?
சிப்படி பைத்தியமே.
நான் பைத்தியம் தான், உனக்கு பைத்தியம் பிடிக்காம இருந்தா சரிதான்.
ஆமா, இந்த மூக்கு நீங்க வச்சுட்டேன். ஒருவேளை அளவால வச்சிருப்பேனோ? என்ன காணுமே. இந்த ஆத்துல வச்ச பொருள் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறது. ஆ, பட்டோ பட்டோ
பட்டு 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 பட்டுக்கு என்ன கெட்டு போச்சு?
நேக்கு தான் கெட்டு போச்சு. ஆமா, கண்ணாடியை பாத்தியா?
காலையில பார்த்தேன், குங்குமம் வைக்க.
முகம் பாக்குற கண்ணாடி சொல்லுடி. என் மூக்கு கண்ணாடியை பாத்தியா?
ஆமா, எங்க புறப்பட்ட?
நான் ஆயிரம் இடத்துக்கு போவேன், உன்னோட சொல்லுதான் போடுமா?
உங்ககிட்ட என்ன சொன்ன? இந்த ஆத்த அலம்பி விடுங்க தானே சொன்னேன். வெளியே கிளம்பிட்டேன்.
ஏடி, என்ன போய் அலம்பு சொல்றீங்க? நான் ஆம்பளையா? அக்கம் பக்கத்துல இருக்கிற பார்த்தா என்ன நினைப்பா? என்ன இருக்க?
இப்ப என்ன சொல்லிட்டேன்? பெரிய உத்தியோகம், பக்கத்த வாத்தியார் வேலை பாக்குறேன், இதுல உங்களுக்கு வெக்க வேறையா?
சாதாரண பில் கலெக்டர் எல்லாம் அவன் ஜில்லா கலெக்டர் சொல்லிட்டு இருக்கான். பக்கத்தை வாத்தியார் தான்.
நீங்க ஆம்பளையா?
ஏ ரெண்டு பெத்ததுக்கு அப்புறம் உனக்கு அறிவு இருக்கா?
நேக்கு அறிவு இருந்தா உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா?
அதான் பள்ளி இல்லையே, நான் என்ன பண்றது?
கிண்டல் பண்றதுல ஒரு குறைச்சலும் இல்ல. ஆமா, நம்ம பிள்ளை பத்தி கேள்விப்பட்டேல?
என்ன பண்றேன்?
நீங்க ஊரை ஏமாத்துற, அவன் நம்ம ஆச்சாரத்தையும் மாத்துறான்.
அப்படி என்ன பண்றான்?
குடிக்கிறான்.
நம்ம பிள்ளை தானே, குடிக்கட்டுமே.
அது இல்லைங்க, பீடி குடிக்கிறான்.
பீடி குடிக்கிறானே, சீரியல் தான் குடிப்பா. போய் சொல்றேன்.
கண்ணால பார்த்தேன், கண்டிக்க மாட்டேலா?
நான் கண்டிக்கிறேன். என் பேச்ச நீ கேக்குறியா, உன் பேச்ச நான் கேட்கறதுக்கு மத்தவங்க கண்டிக்க சொல்றேன்.
அவனை கண்டிக்க வேண்டாம்.
அதுக்கு நான் என்ன பண்றது? ரெண்டு பேர் சேர்ந்து சொன்னாலும் பிள்ளை கேட்பாங்க நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லை. அதனால வரட்டு சொல்லி பார்ப்போம். நாரதர் மேகம்.
அப்பா.
ஏண்டா நம்ம கொலை என்ன, கோத்திரம் என்ன, ஆச்சாரம் என்ன, இதெல்லாம் விட்டுட்டு பீடி குடிக்கிறியா நீ?
சாரி ஃபாதர், நாளையில இருந்து பீடியை அவாய்ட் பண்ணிட்டு சிகரெட்டை கண்டினியூ பண்ணிக்கிறேன். That's all.
உன் பிள்ளை பேசிட்டு போறது பார்த்தியா நீ?
குழந்தை தானே.
குழந்தையா? விட்டுற வேண்டியதான். ஏண்டே என் கண்ணாடி எங்கேயோ வச்சுட்டு தேடிட்டு இருந்தேன், எங்க வச்சுன்னு தெரியல.
ஏன்னா இடுப்புல குழந்தை வச்சுட்டு தேடுற மாதிரி தேடுறல, இதோ இருக்குன்னா.
அது இங்க வச்சுதான் தேடிட்டு இருக்கிறேன். முதல்ல வந்து
ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, நான் தண்ணியில மூழ்கிட்டேன், என்ன காப்பாத்துங்க. டேய் வேணா, என்ன காப்பாத்துறா. ஐயோ காப்பாத்துங்களே. ஐயோ ஐயோ, சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்தே, நான் தண்ணியில மூழ்கிட்டு இருக்கேனே, காப்பாத்தே. அம்மா சீக்கிரம் வாயேண்டா. அம்மா ஐயோ ஐயோ, டேய் நீ நல்லா இருப்ப, என்ன காப்பாத்தேன்டா. டேய் தடியா, நான் செத்து போயிடுவேன்டா. உன் கைய குடேண்டா, கைய குடுறா. பரவாயில்லடா, உன் கைய குடுறா. நானே உன்னை தொட்டா தோஷம் இல்லடா, கைய குடுறா. கம்பு வேணாடா, கைய குடுறா, கைய குடுறா, கம்பு வழுக்குதுடா. கிட்ட வாடா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாடா, ஆபத்துக்கு பாவம் இல்லடா. வாடா வாடா, வா வா வா. என்ன ஏன் அப்படி பாக்குற?
பார்க்கணும்னு நினைச்சேன், அதான் அப்படி பாக்குறேன்.
ஏன் அப்படி?
ஆசை.
நீ அப்படி ஆசையா பாக்குற பார்வைய என்னால புரிஞ்சுக்க முடியல. சொல்லு, நீ அன்பா பாக்குறியா, ஆசையா பாக்குறியா, இல்ல பாசத்தோட பாக்குறியா?
நீங்க சொல்ற எதுவுமே எனக்கு தெரியாது.
அப்படின்னா என்ன என்ன?
குழந்தை மாதிரி இருக்கிற உங்க உள்ளத்தை பாக்குறேன். என்ன இந்த கோலமாக்கிய உங்களை பாக்குறேன்.
கடந்த பின்னே அமைதி எங்கு பெறுவான்? காலம் கடந்த பின்னே அமைதி எங்கு பெறுவான்?
மீனா, பிணத்தை எரிக்கிற அவன் மேல வச்சிருக்கிற அன்பை உன் மீது உயிரையே வச்சிருக்கிற என் மேல வைக்க கூடாதா?
நேத்தும் இன்னைக்கும் ஆத்து பக்கம் ஏன் வரல? உடம்புக்கு முடியலையா? நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன், நீங்க மட்டும் பேசாம இருந்தா எப்படி? வீட்டுல ஒரு விசேஷம், தடபடலாம் ஒண்ணும் இல்ல. ஏதோ நினைச்சிருந்து இதையெல்லாம் செய்து பகவானுக்கு அம்மா படைச்சா. நான் உங்களுக்காக கொண்டாந்தேன், சாப்பிடுங்க. பச்சனும் நல்லா இருக்கா? இங்க பாருங்க, புது துணி கட்டுருக்கேன், நன்னா இருக்கா? இந்த புத்தாடை எப்படி இருக்கு? உங்களுக்கு நன்னா இருக்கா?
இருக்க வேண்டிய இடத்துல இருந்து மணக்க வேண்டிய மலரம்மா நீங்க.
அப்படின்னா
அழகா இருக்கீங்க.
நிஜமாவா?
உண்மைதாமா.
பேசிட்டேன், எவ்வளவு அழகா பேசிட்டேன்.
டேய் சேகர், நேத்து நடந்ததுக்கு நானா இருந்தா தூக்கு மாட்டி தொங்கி இருப்பேன்.
நீ தொங்கி இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாட்டுல ஸ்ட்ரென்த் குறையும் பாரு.
டேய் முண்டம், நான் என்ன சொல்ல வரேன்னா, நேத்து நடந்த சம்பவத்துக்கு
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். அபிராமியும் வேலனும் பேசிக்கிட்டு இருந்தது சேஷாத்ரிக்கும் தெரியும். எரியிற விளக்குல நீ வேற எண்ணெய விடாத.
நான் எண்ணெய விடுறனோ தண்ணிய விடுறனோ நியாயம்னு ஒண்ணு இருக்கு பாரு. கட்டிக்க போறவா வெட்டியானுக்கு பலகாரம் கொடுத்தா என்ன அர்த்தம்?
பசிக்கு போஜனம் கொடுக்கறதுல தப்பு இல்ல, அதுல நீ சொல்ற அர்த்தம் அதுல இல்லடா.
ஏண்டா சேகர் இப்படி இருக்குமோ?
வேண்டாண்டா, ஒரு பெண்ணை பத்தி வீணா அபாண்டம் பேசாதடா.
நானாடா பேசுறேன், ஊரே பேசுதுடா.
நீ பத்த வச்ச ஊரே பத்தி எரியுது.
நானா மட்டும் இருந்தா அவளை.
நீயா இருந்தா என்ன செய்திருப்ப? வேணும்னா வெட்டி புதைச்சிருப்ப. நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? அவளுடைய அழகை அழிச்சிட போற. அதுதான் என் ஆசையும் கூட, அதுதான் என்னை ஆட்டி படைக்குது. அவள் அங்கத்தை கூறு போட போறேன், அதுதான் என் கண்களை கூச வைக்குது. அவள் கற்ப கதற வைக்க போறேன், அதுதான் என் ஆசையும் கூட, அதைத்தான் நான் செய்ய போறேன்.
சேஷாத்ரி வேண்டாண்டா, அபிராமி நம்மாத்து பொண்ணுடா.
அதனாலதான்டா நேக்கு கொள்ள ஆசை. டே கந்தா, நீ மட்டும் என்னோட வா.
யா குந்தேந்து துஷாரஹாரதபலா யா சுப்ரபத்ராபிருதா யா வீணா.
இந்த அநியாயத்தை கேட்டல?
சொல்றீ கேட்கிறேன்,
அபிராமி சேஷாதிரி கூட ஆத்தங்கரையில ஆடி பாடிட்டு இருக்காளாம். அவளைத்தான் இவன் கட்டிக்கு போறதா உங்க சீமந்த புத்திரம் ஒத்த கால்ல நிக்கிறானா.
அது எப்படி நோக்கு தெரியும்?
நேக்கு எப்படி தெரியுமா? ஊரெல்லாம் இதே பேச்சுதான். அது மட்டுமா, தோட்டு வேலைனோடு கூட இந்த சிரிக்க ஆடி பாடுறாளாம். மானம் போறது. எப்படியோ போங்க.
அபிராமி என் பையனோட ஆடி பாடிட்டு இருக்காளா? இருக்கட்டும், சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டு.